கொடுங்க சார், வாங்கிட்டு தான் பேசணுமா? சரி கொடுங்க. இது வாங்கணும்னு நினச்சேன், காசு மிச்சம், கொடுங்க. ஊடக நண்பர்கள் அனைவரும் வணக்கம். இந்த படத்தில் பணியாற்றிய என்னுடைய இயக்குனர்,
இது முதல்ல உன்னைய பற்றி நான் சொல்லிக்கிறேன்.
இல்லை இல்லை நான் பேசுகிறேன்.
இல்லை இல்லை நான் பேசிக்கிறேன். இது இப்படிதான் தம்பி, இவர் வந்து நடிகரானதே ஒரு பெரிய கதை. இவர் ஒரு நல்ல கேமராமேன். அவர் வேலையை கெடுத்தது நான் தான். இல்லாட்டி இன்னைக்கு ஒரு ஆஸ்கார் லெவலுக்கான படங்கள் எல்லாம் ஒரு ஒளிப்பதிவு பண்ணியிருப்பாரு. அது நீ நல்லதுன்னு ஃபீல் பண்றியா கெட்டதுன்னு ஃபீல் பண்றியா? ஏதோ ஒன்று நடந்துருச்சான். எங்க ஊருக்கு பக்கத்து ஊரு, ஒரே ஊருக்காரங்க. ஆனா இவர் சினிமாவில் வந்து பாரதிராஜா சார் யூனிட்ல உள்ள உள்ள இருந்தாரு. நான் பாரதிராஜா சார் யூனிட்டோட வெளியில இருந்து பாக்குற ஆளு. அங்க வெளியில இருந்து படம் பார்க்கும்போது எனக்கு திடீர்னு ஒரு கேரக்டர் மட்டும் இடையில வந்து ஒரு டைலாக் பேசிட்டு போவோம். ஆனா இந்த குரல் வித்தியாசமா இருக்க அப்படின்னு பார்ப்பேன். வேதம் போகுது இல்லைன்னா ஏய் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக், அந்த டைலாக்லாம் நான் நடிச்சு காமிப்பேன். இந்த டைலாக் அருமையா ஒருத்தர் பேசியிருந்தார் அப்படின்னு. ஆனா நான் படம் பண்ணும்போது அவரை பத்தி விசாரிக்கும் போது அப்பதான் சொல்றாங்க, அவர் இளவரசுப்பா, நம்ம மலைச்சாமி ஐயால அவர் பையன் எம்எல்ஏ, அவங்க அப்பா எம்எல்ஏ சாணிப்பட்டி. ஆட இவர் நம்ம ஊருக்காரர் அப்படின்னா அப்படின்னு அவரை பிடிச்சி இவரை கொண்டு வந்து பொற்காலம் படத்துல ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய கேரக்டர், பெரிய கேரக்டரா இல்லையா சொல்ல மாட்டேன் சொல்லு.
ஆமாம் ஆமாம், பெரிய கேரக்டர். வா, என்ன இன்னும் திறக்கவே இல்லையே.
அப்ப இருந்து இப்போ வரைக்கும் என்னோட எல்லா படங்கள்லையும் ஏதாவது ஒரு கேரக்டர்ல இளவரசன், விஜயகுமார் சார் இவங்கெல்லாம் இருந்தால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். அப்படி ஒரு கேரக்டர்ஸ் வந்து இவங்களோட எனக்கு பந்தம். இவரோட என்ன பாரதி ஐயா, சித் சச்சிதானந்த பாரதி,
அவர் பேர் எம்ஆர் பாரதி, பாரதி எம்ஆர் பாரதின்னு இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன், கம்யூனிஸ்ட் எம்ஆர் பாரதி.
சச்சிதானந்த பாரதி, ம் எம்ஆர் பாரதி. ஆ இவர் ஆட்டோகிராஃபில் வந்து ஒரு ஏஜ்டு கேரக்டர் பண்ணியிருப்போம். இவரோட ஏஜ்டு கேரக்டர் நான் போகும்போது குதிரை வண்டியிலேருந்து இறங்கி போகும்போது அவர் முதல்ல குசு போடுவார், அப்புறம் பெஞ்சமின் போடுவார். அந்த சீனுக்கு நடித்தது வந்து சித்தானந்த பாரதின்னு ஒருத்தர். அவர் கம்யூனிஸ்டுக்காரர், இங்கே தும்பப்பட்டிக்காரர். அவர் ஒரு இடத்துல பார்த்தேன், ஆனால் இவர் இளவரசனை மாதிரியே இருக்காருன்னு சொல்லிட்டு இது அவரோட தோற்றத்தை இவருக்கு கிளாஸ் ரூம்ல காப்பி பண்ணி அந்த மீசையெல்லாம் கொஞ்சம் லெங்த் மீசை வச்சு அவரை நடிக்க வச்சுட்டு அந்த ஏஜ்டு கேரக்டர்ல ஒரிஜினலாகவே அவரை கூட நடிக்க வச்சுட்டு அவருக்கு இவரோட குரலை பதிவு பண்ணோம். அந்த ஏஜ்டு அவர் பேசியிருப்பார். ஸோ அந்த படத்துக்காக மெனக்கெட்டதுல எல்லாரோட பங்கும் நிறைய இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் எங்கேயோ ஒரு இடத்துல தன்னோட எப்போ ஒவ்வொரு இன்புட் கொடுத்துருப்பாங்க. ஸோ டப்பிங் பண்ண விஷயங்களே ரொம்ப பெரிய கதை. இன்னைக்கு வந்து டப்பிங்க்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்துருச்சு. ஒருத்தர் குரலுக்கு ஒரு சாம்பிள் கொடுத்தோம்னா ஏஐ முழுசா பண்ணிடும். அன்னைக்கு நாங்கெல்லாம் கோபிகாவை வந்து விடிய காலில் நாலு மணிக்கு கூட்டு போய் டப்பிங் பண்ணியிருக்கேன். அந்த துயரம் தெரியணுன்றதுக்காக நாலு மணிக்கு அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி பல்லு விளக்காத, வாயை தண்ணி குடிக்காத, அப்படியே கீழே வா, கார் ரெடியா இருக்குன்னு சொல்லி அந்த பொண்ணை கீழே கார்ல ஏற்றிட்டு போய் ட்ரினிட்டி அங்கே ஸ்டுடியோவில் கொண்டு போய் செந்தில் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கறதுக்கு கரகரப்பு வேணும், பிசுறு வேணும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இவரும் அந்த ஐயாவோட மூத்த ஏஜ்டு கேரக்டருக்கு பதிவு பண்ணும்போது அண்ணனோட ஒர்க்கு வந்து ரொம்ப அவ்வளோ அழகாக துல்லியமாக இருக்கும். அவர் மாதிரியே அந்த ஏஜ் முகத்துக்கு அதுக்கும் கொஞ்சம் கூட பிசுறு இருக்காது. நீங்கள்
வணக்கம் ஆஹ், எல்லாருக்கும் வணக்கம். பெரிய நீண்ட அறிமுகத்துக்கு பிறகு அஹ், முரளி அண்ணா, பரத்வாஜ் சார், சபேஷ் முரளி அண்ணான்னு சொல்லி பழகின நாக்கு இப்போ தான் முதல் முறையாக முரளி அண்ணான்னு சொல்லுது. சாரி ஃபார் இட்னா, சாரி ஃபார் it. உங்களோட பாசிட்டிவான ஒரு பிஹேவியர் வந்து சினிமாவில் எப்படிலாம் இருக்கணுன்றதுக்கு நீங்கள், தேவாண்ணன், அஹ், சபேஷ் அண்ணன், முரளி அண்ணன் எல்லாரும் எங்களுக்கு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். நம்ம அதுக்கான மேடைகள் கிடைக்கல. இன்னைக்கு இந்த ஆட்டோகிராஃப் மேடையில் உங்களை பற்றி பேசுகிறத ஒரு கௌரவமாகவும் உங்களுக்கு கொடுக்குற மரியாதையாகவும் நினைக்கிறேண்ணே. ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. Bharadwaj sir, அஹ், Vijay Milton cameraman, Maniraj தம்பி, அமீர், திருமதி ப- ஸ்- ஸ்னேகா, எல்லாருக்கும் ஜெய தம்பி ஜெயதீஷா, உமாபதி, பாண்டி ஐயா, பாண்டியராசா ஐயா, ராமகிருஷ்ணன் ஐயா, எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். ஜெகன் ஐயா அப்புறம் கடைசியாக சொல்லிக்கிறேன். அவர் வந்து அவர் பல படங்களில் ஃப்ளாஷ்பேக்கில் வருவார். இருபத்தி ஒரு வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தெரியுது. ம- இயக்குனர் நடிகர் அண்ணன் மனோபாலா வந்து எப்போவாவது ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கும்போது சினிமா பற்றி பேசணும்னா, அவனாடா அவன் மண் மவுண்ட் ரோடு மண் ரோடா இருக்கும்போதே சினிமாவுக்கு வந்தவன்டா, எப்போ ஃப்ளாஷ்பேக் பேசினாலும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே பேச வேண்டாம், அவன் டைமா பழக்கம் வச்சுக்கிறாரு. இப்போ காலம் நம்மளை கொண்டாந்து எங்கே விட்டுச்சுன்னா ஆரம்பிச்சா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி தான் பேச வேண்டியிருக்கு. அப்புறம் சொல்லுவார், ஏன்டா நம்ம ரொம்ப நாள் உயிரோட இருக்கோமோ அப்படின்னு. அதெல்லாம் இப்போ எனக்கு இந்த படத்தை இருபத்தி ஒரு வருஷம்னு ஞாபகம் வந்தது. இந்த படம் வந்து சின்னாலப்பட்டியில் தேவாங்கர் ஹை ஸ்கூலில் தான் ஷூட்டிங் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. சாம்பசிவம்னு மேனேஜரு, நமஸ்காரம் சரவணன் ரெண்டு பேர் வந்து இத்தனாம் தேதி கிளம்பி வந்துருங்கன்னாங்க. இன்னைக்கு நைட்டு ட்ரெயின். காலையில் வந்து எனக்கு ராஜகமல் ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து சிவாஜின்னு சொல்லி சந்தான பாரத் சார் பிரதர், டேய் நாளைக்கு ஒரு நாளைக்கு நீ அவைலபிள் இருக்கியாடா, ராஜகமல் ப்ரொடக்ஷனில் சண்டியர் படம் எடுக்கிறாங்கடா, விருமாண்டியோட ஒரிஜினல் பேர் சர சண்டியர், அதில் ஒரு போலீஸ்காரன் கேரக்டரா பெய்காமன்னு, ஒரு நாள் வந்துரு, நான் கமல்கிட்ட பேசிட்டேன், கமலோட ஓகேன்ட்டாரு, நீ வந்துருனாரு. ஆ சரின்னு ஃபோனை வச்சுட்டு டக்குன்னு மனசுக்குள்ள ஒரு பெரிய அச்சுறுத்தல் வந்துச்சு. நீ போய் கமலஹாசன் படத்தில் கமலஹாசன் டைரக்ஷன் நடிக்கிறாளா, பேசாம வண்டி ஏறா ஏதாவது போய் சொல்லிட்டு ஒன்றுமே கேட்கல, க- கொஞ்சம் கூட சபலம் இல்லாமல் சிவாஜிக்கு ஃபோன் பண்ணி இல்லை இல்லை சேரன் ஒத்துக்கிற மாட்டேன், பட்ட பேசவும் இல்லை, நமஸ்காரம் சரவணன்ட்ட கேட்கவும் இல்லை, சாம்பசிவ சொல்ல முடியல, சன் கன்ஃபார்ம் நம்மளால நடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு சத்தமெல்லாம் போயிட்டேன். முதல் நாள் போன அன்னைக்கு நான் வாத்தியார் வந்து கிளாஸில் அந்த பிள்ளைய அடிச்சுட்டு அது ப- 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 அதுக்கப்புறம் போய் அந்த பொண்ணு இப்படி வந்து மலையில நனையணும், தண்ணி நீட்டணும், அது இருக்கணும். அங்கே வந்து சைக்கிளில் வந்து இந்த எங்கள் ஊர்ல எல்லாம் நாங்கள் நானும் சில சேரணும் சே- சேரணும் மே நான் மேலூர் வடக்கு, மேலூர் தெற்கு. சைக்கிளில் இந்த உரப்படி சாக்கு இருக்கும், அதில் தான் பைக்கெடு செஞ்சு எல்லாரும் ஸ்கூலுக்கு வர்றது வழக்கம். தூக்கு சட்டின்னு தான் சொல்லுவோம், தூக்குவாளின்னு சொல்ல தெரியாது. டிஃபன் கேரியர்லாம் சென்னைக்கு வந்து நாங்கள் சினிமாவில் சேர்ந்ததுக்கப்புறம் கற்றுக்கிட்ட வார்த்தை தூக்குவாளி, தூக்கு போனி, தூக்கு சட்டி எல்லாத்தையும் வரிசையாக நுப்பாட்டி எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. அந்த கையில் அடிக்கிற மாதிரி மழை தண்ணி இருக்கு. சின்னாலப்பட்டி ஊரில் எப்போவுமே தண்ணி பஞ்சம், தலைவிரிச்சாடுற ஊர். சாம்பசிவம் யாரையோ பிச்சை எடுத்து ஒரு லாரி டேங்கர் கொண்டாந்து ஒரு டிராக்டர்ல கொண்டாந்து கொடுத்தா ஒரு ஒன் மோர் ஒன் மோர்னா ஒரு லாரி டேங்கர் தீர்ந்து போச்சு.
என்னடா இது எடுத்துக்கிட்டே இருக்கு, அப்படியே திருப்பி இன்னொரு டேங்க் வருது. அப்போ உட்காந்து சைக்கிள் நிற்கும் போது எனக்கு வந்து கம்ப்ளீட்டாக எங்கள் ஊரில் நாங்கள் படித்த அந்த ஸ்கூலில் நடித்த படித்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துட்டு இருக்கு. அன்னைக்கு வந்து நாங்கள் எங்கள் ஸ்கூலில் படிக்கிறப்போ ஒரு ஏழு பொம்பளை பிள்ளைகளும் ஒரு பதிமூணு பசங்க. இப்போ என் மக கல்யாணத்துக்காக பத்திரிக்கை கொடுக்குறதுக்காக அவங்க எல்லாத்தையும் தேடி பிடிச்சி ஒரு ஆட்டோகிராஃப் ஃபீல்டில் போகிறேன் நான். ஞாபகம் வருது ஞாபகம் வருதுன்னு பூரா போனால் ஏழு பேரில் ஆறு பேர் இருக்காங்க, ஒரு ஆள் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. அது என் நண்பர் ஒருத்தர் சொல்லி இந்த மாதிரிடா பத்திரிக்கை கொடுக்கணும், அந்த பொண்ணுங்கெல்லாம் எங்கே இருக்கு அப்படின்னு. அப்படியா நண்பா, சரிங்க ஐயா, நான் எப்படி கண்டுபிடிச்சிடுறேன் ஐயா அப்படின்ட்டு எல்லா நம்பரையும் வாங்கிட்டு எனக்கு கொடுக்காம அவங்க எல்லாம் வெளியில போயிட்டாங்கன்னு என்னை தவிர்க்கிறான். இப்போ என்னடா இது? இதுக்கு நடுவில் அந்த என் கூட கிளாஸ்மேட்டோட தம்பி வந்து, சார் நீங்க எங்க அக்காவோட கிளாஸ்மேட்டானா, நீ எந்த அக்கா? இந்த வா உங்களை தான் தேடுறேன். நேராக வீட்டுக்கு போயிட்டேன். போனா என்னைக்கு எந்த அளவுக்கு இன்றைய தலைமுறை மாறி இருக்கு, அந்த தலைமுறை பெண்கள் எப்படி இருக்காங்கன்னு நான் போய் நின்னா டிக்கு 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 டிக்குன்னு என்னை பார்த்த ஆட்டம். என் கூட படிச்ச ஒன்றும் கிரஷ் லவ் அதை ஒரு கழுதையும் கிடையாது. போய் போட்டு கொடுத்துருவாள் ஆஃபீஸர் வாத்தியார்கிட்ட வீட்டுக்கு போயிடும். அதனால அந்த சோழிலாம் கிடையாது. டிக்கு டிக்குன்னு கையெல்லாம் ஆடுது. என்னம்மா நல்லா இருக்கீங்களா, வாடா போடான்னு பேசிக்கிட்டு இருந்து நல்லா பேசணும்னு இப்போ அது ஒரு கதை. ஏற்கனவே இந்த படத்தை பேசும்போது ஸ்னேகா அவங்க கேரக்டர்கிட்ட வந்து இவர் வந்து நாலாவது படிக்கும்போது இவ்வளோ லவ் பண்ணேன் எவ்வளோ சொல்லும்போது, ஏன் ஸ்னேகா கேரக்டர் நான் அஞ்சாவது படிக்கும்போது இவன் எனக்கு கிரஷ்ன்னு ஆரம்பிக்க கூடாதுன்னு ஒரு கதை பேசணும். அது என்ன அப்படியே இருக்கு பெண்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல. அதுக்காக ஏன் பிளாஷ்பேக்கை சொல்றேன். அதுல ஒருத்தனை போய் சந்திக்கும் போது அவன் எப்படின்னா, யானை எவ்வாறு இனப்பெருக்கம் செய்கிறது வாத்தியார் கேட்கிறார். நாங்களாம் ஆறாவதுல படிக்கும்போது, யானை மரத்திலேறி முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சு பொரிக்கும். ஐயா யானை எவ்வாறு இனப்பெருக்கம் செய்யும்? யானை மரத்திலேறி முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சு பொரிக்கும். இப்ப அவன் பெரிய சோசியல். இப்ப இந்த படத்தை உட்காந்து ஷூட்டிங்ல வேடிக்கை பார்க்கும்போது எனக்கு ஓடுனதும் இப்ப நான் போய் பார்த்துட்டு வந்துட்டு திருப்பி பார்த்தா இந்த படம் ரிலீஸ் நாங்க இந்த படத்தை எடுத்து ரிலீஸ் ரிலீஸ்க்கு ரெடி ஆயிருச்சு. படம் ஃபர்ஸ்ட் காப்பி ரெடி, வியாபாரம் ஆகல. சேரன் ஹீரோ, படத்துக்கு ஓப்பன் வருமானு செண்பகமூர்த்தி, ரெட்ஜின் செண்பகமூர்த்தி, மவுண்ட் ரோட்ல உம்மிடியா சுப்பங்காடு பக்கத்தில் கமால்னு ஃபைனான்சியர், அவர் தான் இந்த படத்துக்கு பதினேழு லட்ச ரூபா டெபிசிட்ல இருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா தெரியல. அப்புறம் ஏதோ ஒரு முடிவெடுத்து படத்தை சும்மா போட்டிருந்தா என்ன வரப்போகுது, இந்த பதினேழு லட்சம் தானே ரிஸ்க் அப்படின்னு தான் ரிலீஸ் பண்றாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு நான் பொள்ளாச்சியில விஸ்வ துளசின்னு மம்முட்டி சார் நந்திதா தாஸ் நடிச்ச படம் ஷூட்டிங்ல இருக்கேன். காலையில நான் கிளம்பி போறேன். பொள்ளாச்சியில சாந்தி தேட்டர் நினைக்கிறேன். காலையில போகும்போது நமக்கு ஒரு ஆர்வம் இருக்குல்ல, படத்துக்கு ஓப்பனிங் இருக்குமான்னு.
என்னாச்சுன்னா?
இல்ல சாந்தி தேட்டர் நினைக்கிறேன். காலைல நான் ஷூட்டிங் போகும்போது ஒரு ஆர்வத்தில் பார்க்கறேன், ஒரு இருபத்தஞ்சு பேர் தான் நிற்கிறாங்க. எனக்கு பெரிய ஏமாற்றம். ஏன்னா இது என்னுடைய பின்புலம் என்னன்னா, இவங்களோட சொத்துல ஏன் சொத்தை வித்தாலும் வாங்கியிருக்கிற கடனை கட்ட முடியாது, இது எப்படிடா தேரும். சரி போயிட்டு எனக்கு திருப்பி அன்னைக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் மூணு மூணு மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி சாயங்காலம் வந்துட்டு இந்த தேட்டர் முன்னாடி உட்காந்து இன்னைக்கு பார்க்கலான்னா அஞ்சரை மணிக்கு திடுதுக்குன்னு ஒரு கூட்டம் கூடிருச்சு. ஆச்சரியமா இருக்கு, இந்த படத்துக்கு தானா, இது ஒரு தேட்டர் தானே இருக்குன்னு. செகண்ட் ஷோக்கு அடிதடி சண்டை. ஒரு படம் ஒரு ஷோல எப்படி எல்லாருக்கும் தெரிஞ்சது?
அது எப்படி எல்லாரும் போய் லெட்டர் போட்டது மாதிரி வந்தாங்கன்னா அவ்வளோ பெரிய கனெக்ட் இருந்திருக்கு. ஒரு விஷயத்த நம்மளுடைய பழைய நினைவுகளை பின்னோக்கி பார்க்கறதுல அதில் இருக்கிற ஒரு சுகத்தை இந்த படத்தில் அனுபவிச்சதுனால தான் அது அத்தனையுமா இருந்தது. இதில் ஒரு டெக்னீஷியனாக எனக்கு வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக படமாக்குனது வந்து கோபிகாவோட எபிசோடு. ஆலப்புழாவில் வந்து குட்டநாடுன்னு தான் அந்த ஏரியா பேர் சொல்லுவாங்க. அது போக்குவரத்தே வந்து தண்ணியில தான் இருக்கும். ரோடு நீர்வழி போக்குவரத்து, நிலவழி சாலையே கிடையாது. அது போட்டெல்லாம் பிரேக் அடிச்சாலும் நிற்காது. ஆனால் அது முன்னாடி வந்து நின்று அந்த பசங்க ஏறி திருப்பி உள்ளே போய் அந்த எபிசோட் படமாக்குறது விஜய் மில்டனா தான் அந்த பொசிஷன் அந்த அந்த போர்ஷனோட கேமராமேனை ஒர்க் பண்ணியிருந்தாரு. எக்ஸ்ட்ராடியா ஒரு இந்த ஃபுல் டீமும் வந்து என்ன பாடுபட்டிருப்பாங்கன்னு அது படத்தில் வந்து நீங்கள் அந்த குட்டநாடுக்குள்ளார தேட்டரில் இருக்க மாட்டீங்க, போட்டில் உட்காந்துருப்பீங்க, அந்த வாழ்க்கையை நீங்கள் ரசிக்கலாம். இன்னைக்கு இருக்கிற இந்த ஜென்சி தலைமுறை இதை எப்படி பார்க்குதுங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நானும் ஆர்வமாக இருக்கேன். ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்துல பிறந்தவருக்கு இருபத்தஞ்சு வயசு. இந்த இருபத்தஞ்சு வயசுல அவருக்கு இந்த மாதிரியான ஒரு இன்டீடைல்டு ஃபிளாஷ்பேக் எமோஷன் இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த படம் ஒரு உதாரணமாக அமையும் நினைக்கிறேன். இந்த படத்துல வேற யாராவது பேர் சொல்லாம என் கூட வேலை செஞ்சவங்க பெஞ்சமின், ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள் பெஞ்சமின். எங்க பிளாக் பாண்டி ஆளை காணோம் தம்பி, எல்லாத்துக்கும் நன்றி. நிறைய பேர் உயிரோட இல்லை, நம்ம உயிரோட இருக்கிறதே பெரிய சாதனையா தெரியுது. பல பேர் பாதி பேர் வண்டியை டிக்கெட் வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரொம்ப நன்றி தம்பி, thank you. Nikhil Murugan sir, ரொம்ப நன்றி சார். சேரனோட சேரனோட உதவியாளர்கள்ல வந்து எல்லாருமே டைரக்டர் ஆயிட்டாங்க. எல்லாருமே வந்து அவங்களும் தனித்துவம் இருக்கு. தம்பி சே ஜெகனை வந்து இந்த கசங்கின துணி இருக்குன்னு தெரியுங்களா, துணி துவைச்சதுக்கு அப்புறம் கசங்குற துணி, அந்த மாதிரி தன்னை வருத்தி என்னைக்குமே உழைக்கிறதுல மாடா உழைக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஜெகனுக்கு இணை வந்து ஜெகன் தான். நான் வேலை செய்யும் போது ஒவ்வொரு நிமிஷமும் ஜெகன் மேல எனக்கு ஒரு பக்தியே இருக்கும் அந்த பையனுடைய உழைப்பில். அப்படின்னா இவங்கெல்லாம் உழைக்கலன்னு கேட்காதீங்க, பண்ணுவாங்க. ஆனா ஜெகனை வந்து எப்பவுமே வந்து என்னைக்கும் இந்த உழைப்புக்கு ஒரு முன்னுதாரணம். என்னுடைய வாழ்க்கையில நான் சந்திச்ச பல பேரில் மிக முக்கியமானவன் ஜெகன். உன்னுடைய வேர்வைக்கு இந்த வெள்ளித்துறை மிகப்பெரிய பரிசை வழங்க வேண்டும் என்று கேட்டு உனக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுடா தம்பி. நல்லா இருக்கு.
நன்றி. அடுத்ததாக சின்னச்சேரன் சிவபிரகாசம் அவர்கள்.
தம்பி தெரியுதா யாரு? சின்ன பையனா சிவபிரகாசம். எனக்கு ஜூனியரா நடித்த பையன், எனக்கு சீனியரா வந்து நிற்கிறான். ரொம்ப சந்தோஷம் நீ வந்தது. ம் இவரை நாங்கள் வந்து கண்டுபிடிச்சது ஒரு பெரிய கதை. சேலம் பக்கத்தில் ஒரு ஊர். இவருக்கு நமக்கு எந்த சந்தமும் சம்மந்தமும் கிடையாது. ரத்த சம்மந்தம், கடித சம்மந்தம் எதுவும் கிடையாது. ஒரு ஃபோட்டோவை என்னுடைய பத்தாவது படிக்கும்போது நான் எடுத்த ஃபோட்டோவை எடுத்து தினத்தந்தி பேப்பரில் போட்டேன். அதுக்கு நிறைய நிறைய பேர் அதுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க என்னோட சிறு வயதாக நடிக்கிறதுக்கு. அதில் இவர் முகம் அன்னைக்கு எனக்கு அவ்வளவு அழகாக மேட்ச் ஆச்சு. ஸோ அவரை கூப்பிட்டு நடிக்க வச்சேன். அவரும் சிறப்பாக, அவருக்கு சினிமா புதுசு, சினிமா கூட்டம் புதுசு, எல்லாருமே புதுசு. ஆனால் அந்த தம்பி வந்து நான் என்னெல்லாம் நான் எதிர்பார்க்குறேனோ அதுக்கு ஏற்ற மாதிரி திரும்ப திரும்ப கேட்டு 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 நடித்து பார்த்து செஞ்சு இந்த பசங்க எல்லாருமே அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து பாண்டியராஜா நிறைய பயமுறுத்திருக்கான் அவனை, நல்லா ட்ரைனிங் கொடுத்து அவனை நடிக்க வச்சு இன்னைக்கு அவர் சினிமாவுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை, குடும்பத்தோட குழந்தைகளோட சம்பந்தம் சந்தோஷமா இருக்காரு. ஆனா அந்த சின்ன வயசு கதாபாத்திரம் எல்லாராலையும் பேசப்பட்டது. நிறைய பேர் கேட்டாங்க, சார் அது நீங்க தானா, இல்ல உங்க குரலா அது, இல்ல அவர் அப்படியே உங்களை மாதிரி இருக்காரு. அப்ப அவ்வளவு தூரம் அந்த கேரக்டர் உண்மையா ரொம்ப எனக்கு நெருக்கமா இருந்ததுனாலதான் எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்ப அதுக்கு அவர் ஒரு நல்ல சினிமா அமைகிறதுக்கு இறைவன் எங்கேயோ ஒரு இடத்துல முடிச்சு எல்லாத்தையும் போட்டு வச்சிருவான். அப்ப இந்த சினிமாவுல நிறைய பேருக்கு அந்த முடிச்சு கிடந்தது. ஈவன் கோமகன் கூட அவர் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சாதாரண இசைக்கு குழு வச்சுக்கிட்டு ரொம்ப வாழ்க்கைக்கே சர்வைவலுக்கே கஷ்டப்படுற ஒருத்தர். அவர் இந்த படத்துல வந்தாரு, பார்த்தா அந்த அந்த குழு மொத்தமும் இந்த உலகத்தை சுத்திருச்சு. அது அமையுது. அப்படி ஒரு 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 லைஃப் ஒன்று ஒருத்தருக்கு கிடைக்கும். அது மாதிரி ஒண்ணு எனக்கு அந்த கேரக்டர் உயிரோட்டமா அமைகிறதுக்கு இவர் கிடைச்சார். அதனாலதான் எனக்கு இப்போ அவரை கண்டிப்பா கூப்பிடணும்னு தோணுச்சு. சேலத்திலிருந்து இதுக்காக வந்திருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி நீங்க வந்தது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மேடையும் எனக்கு புதுசு தான். அன்னைக்கு நான் ப்ளஸ் ஒன் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து விளம்பரத்தில் வந்து இது மாதிரி சின்ன வயசு சேரன் நடிக்கிறதுக்காக வாய்ப்புக்காக ஒரு பேப்பர் விளம்பரம் பார்த்துட்டு தான் நான் ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தேன். சும்மா யதார்த்தமாக அனுப்பிச்சிருந்தேன். அப்போ நான் வந்து அறிவொளி இயக்கத்தில் நடிச்சிட்டு இருந்தேன் ஒரு தெருவில். ஃபோட்டோ பார்த்துட்டு என்னை வர சொல்லி ஃபோன் பண்ணிட்டாங்க. லெட்டரும் வந்துடுச்சு. ஆனால் எங்கள் வீட்டில் அனுப்பலை, பயந்துட்டாங்க எல்லாருமே. அப்போ சாரே ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசினார். அப்போவும் நம்பிக்கை இல்லாமல் ஒரு அசிஸ்டன்ட் இங்கேருந்து சேலத்துலேருந்து வெங்கட்டன் வீட்டுக்கே வந்து இது மாதிரி பயப்பட வேண்டாம், நீங்கள் தைரியமாக அனுப்பிச்சுடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோங்க அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சி விட்டாங்க. எனக்கு எல்லாமே புதுசாக இருந்தது. ஆனால் என் கூட இருந்து அப்பாவா எல்லாவாவும் இருந்து என்னை கூப்பிட்டு போயிட்டு பத்திரமா கூப்பிட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு சேர்த்துனாரு. அப்போ அங்கே நான் எதுவுமே தெரியாமல் போனப்போ எல்லா இங்கேருந்து என் கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே எனக்கு சின்ன சின்ன விஷயத்த கற்றுக் கொடுத்து இந்த மாதிரி தம்பி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி அடி வாங்கி கூட நடிச்சிருக்குங்க. எனக்கு அழ தெரியாது, திடீர்னு அழுனா எனக்கு அழ தெரியல. சார் வந்து திட்டியும் பார்த்துட்டாரு, உனக்கு என்னடா பண்ணுவ, என்ன பண்ண நீ அழுவ அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஏன்னா நம்ம ஊர்ல எதுவும் அந்த மாதிரி பண்ணதில்லை, செஞ்சதில்லை. அப்ப சார் வந்து சரி உனக்கு அடிச்சாவது அழுகு வருமானம், அப்போ கூட எனக்கு அழுகு வரல. அந்த கிளீசன் நிறைய போட்டு பார்த்து கூட எனக்கு அழுகு வராம எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த சீன் நடிக்கிறது மட்டும் காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த சீன் மட்டும்தான். அதனால என்ன பேசுறதுன்னு தெரியும். ரொம்ப நன்றி.